அப்படின்னு பேர் வந்திருக்கும்?
மலைப்பாளையம் கோயில் மேலே இருக்கிறது மலைப்பாளையம்.
சரி, நீங்க சொல்லுங்க, எதுக்காக மலையப்பாளையம் பேர் வந்து?
மலைங்கிறது மலை இருக்கிற மலை உச்சி இருக்கிறதுனால மலை நகர்னு பேர் வந்து மலைப்பாளையம்னு வச்சுட்டாங்க.
ம். ஓ, நீங்க சொல்லுங்கண்ணே.
மலை உதயகிரி முத்துவேலாயுத சுவாமி மலை கோயில் இருக்கிறனால மலை கோயில்
ம்.
இந்த ஏரியாவுக்கு மலைங்கிறது இந்த ஒன்று தான் இருக்குங்க.
பேர் வந்திருக்கு.
ம்.
அதனால மலைப்பாளையம்னு சொல்லி.
சரி, நீங்க சொல்லுங்க, எதுக்காக மலையப்பாளையம் பேர் வந்திருக்கும்?
ஊருக்கு நடுவால் மலை இருக்கிறதுனால மலையப்பாளையம் பேர் வந்திருக்கு. மலை மேலே ஒரு கோயில் இருக்குது, முருகப்பெருமான்.
என்ன கோவில் அது? முருகர் பெருமான் கோவில்.
ஆமாங்க
சரி, ஓகே. அந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலா?
ஆமாங்க. அங்கே ஒரு வற்றாத தெப்ப குளம் ஒன்று இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அங்க தெப்பக்குளம் இருக்கு.
ஒரு சரணா பையம்பங்க பேர்.
சரி சரி.
அதை தனியாக வற்றாது எப்பவுமே.
ம். நீங்க சொல்லுங்க, எதுக்காக மலையப்பாளையம் பேர் வந்திருக்கும்?
மலை உதயகிரி முத்து வேலாயுத சாமின்னு சொல்லி ஒரு கோயில் ஒன்று இருக்கு மலை மேலே வேலாயுத சாமி.
முத்து வேளாள சாமி. ஆ.
சில மாசங்களுக்கு வந்து அந்த சூரிய வெப்ப ஒளி வந்து கோயில் மூஞ்சியிலே சாமி மூஞ்சிலேயே விழுகும்.
ஓஹோ.
தச்சோட்டு கட்டடம் இருந்தாலும் கட்டடத்தையும் தாண்டி ஆச்சுங்களா, அந்த குறிப்பிட்ட டைம்ல வந்து சில நாட்களுக்கு மட்டும் அந்த சாமியினுடைய மூஞ்சியில வந்து இந்த ஒளியாகப்பட்டது வந்து சூரிய உதயமாகிறது வந்து வரும்.
ம். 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 ம்.
அதனால உதயகிரி முத்து வேலாயுத சாமின்னு சொல்லி பேர் வந்திருக்கு.
உதயகிரி முத்து வேலாயுத சாமி.
முத்து வேலாயுத சாமின்னு சொல்லி.
ஓகே. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, எதுக்கு இந்த ஊருக்கு வந்து மலையப்பாளையம் அப்படின்னு பேர் வந்திருக்கும்?
மலையை சார்ந்து இந்த ஊர் இருக்கிறதுனால மலையப்பாளையம்
அது ஒரு காரணம் தான், வேற எந்த காரணமும் இல்லை.
காரணம்.
அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா.
அதே தான் எங்க வீட்டுக்காரர் தாங்க, அவர் சொன்ன பதில்.
ஆ. ஆ. ஐயா நீங்க சொல்லுங்க.
அதே காரணம் நான் தான் சொன்ன பையனுக்கு, அவன் உங்களுக்கு சொல்லியாச்சு.
ஓ, உங்க சன்னு தானா?
ஆமாம்,
ஓகே ஓகே. அப்போ நீங்க உங்க வாயால சொல்லுங்க.
அதான் மலையை சார்ந்து இருக்கிறதுனால மலையப்பாளையம்.
ம். மலையை சார்ந்து இருக்கிறதுனால இந்த ஊரு, அதனால மலையப்பாளையம். சரி, இந்த ஊர்ல வேற எல்லாம் நிறைய கோயில்லாம் இருக்கா?
இருக்குங்க.
என்னென்ன கோயில்லாம் இருக்கு?
காமாட்சியம்மன் கோயில் 2 இருக்குங்க.
சரிங்க
அப்புறம் கருப்பராயன் கோயில், பெருமா கோயில், மாரியம்மன் கோயில், அப்புறம் அந்த பக்கம் அங்காளம்மன் கோயில், இதெல்லாம் நிறைய இருக்கு.
சரிங்க. ம். சரிங்க. நிறைய இருக்கு. ஓகே. இந்த ஊர்ல வேற என்ன சிறப்புங்க?
சிறப்பு விவசாயம் தான் சார்.
விவசாயம் தான். என்னம்மா சொன்னீங்க?
சரவண பொய்கை பின்னாடி இருக்குங்க.
சரவண பொய்கை பின்னால் இருக்கு.
பின்னாடி முருகர்
அங்க
முருகன் கோயிலும் பின்னாலேயே இருக்குங்க.
கோயிலுக்கு பின்னாடி அழகா இருக்கு.
அது குளம்மா?
குளம் தாமரை குளம் மாட்டம் பண்ணியிருக்கிறாங்க,
ஓ, இப்போ அதுல தண்ணிலாம் இருக்கா?
அப்படியே தண்ணி இருக்கு.
அழகா இருக்கு.
அழகா இருக்கு. அந்த தண்ணியில எல்லாம் குளிக்கிறாங்களா?
குளிக்கிறது.
நாங்க போனா குளிக்கலாமா?
குளிச்சிங்கன்னா அப்புறம் வேஷம் மாறிடுவீங்க.
குளிக்கிறதுக்கெல்லாம் இப்ப அனுமதி இல்லைங்க.
ஏன்?
கலர்
குளிக்கிறதுக்கெல்லாம் விடுறது இல்லைங்க இப்போ. முதல்ல விட்டாங்க.
தண்ணி கலரா இருக்குங்க. என்ன ஓ, பாச கலரா இருக்குங்க.
ஓ, கலரா இருக்குமா? ஓ, அந்த பச்சை கலரா? நான் நினைச்சேன் அந்த தண்ணியில குளிச்சா வெள்ளை வெள்ளையா கலரா ஆயிடும் போல இருக்குன்னு நினைச்சேன். சரி, ஆக இந்த ஊருக்கு வந்து மலையப்பாளையம்ன்ற பேர் ஏன் வந்திருக்கும் அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தர் பலவிதமான அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. இவங்க என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்றத நீங்க எல்லாம் கேட்டீங்களா? கேட்டாச்சு கேட்டாச்சு. மலையப்பாளையம்ன்ற பேர் வந்ததுக்கு அந்த ஊர்ல இருக்க மக்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் நான் கூர்ந்து கவனிச்சேன். இருந்தாலும் அந்த வயசானவர் ஒருத்தர் பாடினார் பார்த்தீங்களா, சும்மா அந்த பாட்டு அப்படியே தெய்வீகமா இருந்ததுங்க.
அந்த உண்மையான பாடினர் தத்ரூபமா பாடின மாதிரியே பாடினாரு, பிரமாதமா பாடினார். இந்த வயசுலேயே இவர் இவ்வளோ அழகா பாடுறாரு. இன்னும் சின்ன வயசுல எத்தனை காதல் பாடல்கள்லாம் பாடி எத்தனை பொண்ணுங்களை உஷார் பண்ணியிருப்பார். சரி, அதை விடுங்க, அதை விட்டுருங்க. இப்போ இந்த மலையப்பாளையன்ற பேர் ஏன் வந்ததுன்ற காரணத்தை ஆதாரபூர்வமான படக்காட்சியை பார்த்தா தான் தெரியும். இப்போ படக்காட்சியை போட்டுப்பா.
மலையப்பாளையம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது மலையப்பாளையம் என்னும் இவ்வூர். விவசாயமே இப்பகுதி மக்களின் வாழ்வாதாரமாக திகழ்கின்றது. இயற்கை வளம் மிக்க இவ்வூரில் நீர்வளமும் நிலவளமும் ஒருங்கே அமையப்பெற்றுள்ளன. இவ்வூர் மலையை அடிப்படையாக கொண்டு எழுந்த ஊராகும். பொதுவாகவே தமிழ்நாட்டில் வளமார்ந்த மலைகள் பல உண்டு. அவற்றை சார்ந்து எழுந்த ஊர்கள் பெரும்பாலும் மலை என்ற சொல்லை அடைமொழியாக கொண்டு விளங்கும். தமிழகத்தின் வடக்கெல்லையாக விளங்குவது திருவேங்கடமலை. தொல்காப்பியர் காலத்தில் வாழ்ந்த தமிழ் புலவர் ஒருவர் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து என்று தமிழ்நாட்டின் எல்லைகளை வரையறை செய்துள்ளார். தமிழகத்தில் முருகவேல் குறிஞ்சி நில தெய்வமாக விளங்குகின்றார். எந்த மலையும் அவர்தம் சொந்த மலை என்பது தமிழ்நாட்டார் கொள்கை. இதன் காரணமாக மலைகளின் கீழ் அமைந்த பெரும்பாலான ஊர்களுக்கு முருகனின் திருப்பெயராலும் பெயர்கள் அமைந்திருப்பதை காணலாம். அந்த வகையில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் இவ்வூரில் அமைந்துள்ளது. முருகக் கடவுள் மலையப்ப சுவாமி என்றும் மலையன் என்றும் போற்றப் பெறுகின்றார். இதன் காரணமாக மலையன் என்னும் சிறப்பு பெயரோடு இது முற்காலத்தில் படை வீரர்களுக்கான இடமாதலால் பாளையம் என்னும் பொது பெயரும் இணைந்து இவ்வூர் மலையன் பாளையம் என அழைக்கப்பெற்றுள்ளது. மலையன் பாளையம் என்னும் இவ்வூரின் பெயரே நாளடைவில் மக்களது பேச்சு நடையில் மலையப்பாளையம் என வழங்கப்பெற்று வருகின்றது.